அண்மைச் செய்தி. பஹல்காமில் தாக்குதல் நடத்திய அபு ஹம்சா, யாசிர் ஆகியோர் காஷ்மீரில் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன் வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
காஷ்மீரினுடைய பகல்காமில் தாக்குதல் நடத்தி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்களை பழிவாங்கியிருந்த பயங்கரவாதிகளுக்கு பதிலடி சம்பவமாக இன்று நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலே மூன்று பேர் வரை உயிரிழந்திருப்பதாக ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்தது. இந்திய ராணுவத்தினர் மேற்கொண்டிருந்த இந்த அதிரடியான நடவடிக்கையின் மூலமாக பகல்காமில் தாக்குதல் நடத்திய அவர்களுக்கு உரிய பதிலடி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுடைய விவரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கி இருக்கின்றன. ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம், பகல்காமில் தீவிரவாதிகளாக வந்து இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த அந்த பயங்கரவாதிகள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், இந்தியாவிற்கு வெளியிலிருந்து வந்தவர்கள் என்ற செய்தியை வெளியாகியிருந்தது. தற்பொழுது அந்த நபர்களுடைய பெயர்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி அபு ஹம்சா, யாசிர் ஆகிய இரண்டு பேர் ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பகல்காம் பயங்கரவாதிகள் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட இந்த தீவிரவாதிகளான அபு ஹம்சா மற்றும் யாசிர் ஆகியோருக்கு அடைக்கலம் கொடுத்தது, பகல்காமிலே எப்பொழுது தாக்குதல் நடத்த முடியும் என்பது உள்ளிட்ட அந்த வியூகங்களை அந்த பயங்கரவாதிகளுக்கு வகுத்து கொடுத்ததாக கருதப்படக்கூடிய சுலைமான் சாகா என்கின்ற பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட நபரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். மொத்தமாக மூன்று பேரை வேட்டையாடி இருக்கின்றது நம்முடைய பாதுகாப்பு படை. அந்த அடிப்படையில் பகல்காமில் தாக்குதல் நடத்தி முடித்த பிறகு கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக பதுங்கி கிடந்த அவர்களை அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டறிந்து சென்று தற்பொழுது இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இதில் கொல்லப்பட்ட மூன்று பேரில் இரண்டு பேர் நேரடியாக பகல்காமிலே புல்வெளியிலே இருந்த மக்களை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகள். ஒருவருடைய பெயர் அபு ஹம்சா, மற்றொரு நபருடைய பெயர் யாசிர். அது மட்டுமல்லாமல் மூன்றாவது நபர் பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட சுலைமான் ஷாகா என்ற நபர்.
ராஜகுமரன், இது குறித்தான விவரங்களை நீங்கள் தொடர்ந்து பதிவு செய்யலாம்.
இந்த பகல்காம் தாக்குதல் சம்பவம் நடைபெற்று முடிந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நிறைவுற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த பயங்கரவாதிகள் வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதற்காக ஆபரேஷன் மகாதேவ் என்ற பெயரிலே தேடுதல் வேட்டையை இந்திய ராணுவம் அறிவித்திருந்தது. அதன்படி இந்திய ராணுவத்தில் ஒரு சிறப்பு பிரிவினர் இந்த பயங்கரவாதிகளை கண்டறிந்து சுட்டு வீழ்த்துவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருந்தார்கள். மூன்று மாதங்களுக்கு மேலாக, அதாவது மூன்று மாதங்கள் ஆறு நாட்களாகி இருக்கக்கூடிய நிலையில்தான் தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் இன்று சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். பகல்காம் தாக்குதல் சம்பவம் என்பது இதுவரை இல்லாத வகையிலே நேரடியாக பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஆதரவுடன் செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்பினர் ஊடுருவி வந்து நடத்திய தாக்குதல் என்று ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. அதன் குறிப்பாக இந்த லஷ்கர் இ தொய்பா என்கின்ற ஒரு மிகப்பெரிய உலகளாவிய பயங்கரவாத அமைப்பினுடைய ஆதரவு பெற்ற அந்த அமைப்பினுடைய நபர்களால் இது நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. பகல்காமில் தாக்குதல் நடத்திய அந்த பயங்கரவாதிகள் கடந்த மூன்று மாதங்களாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே பதுங்கியிருந்த சூழ்நிலையில் தான் அவர்களை இன்று கண்டறிந்து நம்முடைய பாதுகாப்பு படையினர் கணக்கை நேர் செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்திய ராணுவத்தினுடைய ஒரு சிறப்பு படைப்பிரிவு, புலனாய்வு அமைப்புகளான என்ஐஏ உள்ளிட்டவற்றினுடைய வழிகாட்டுதல், ரா உள்ளிட்ட உளவு அமைப்புகளுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மலைகள் உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் தொடர்ந்து தேடுதல் வேட்டையினை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் அறிவியல் பூர்வமாகவும் அந்த தீவிரவாதிகள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதையும் கண்டறிவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. ஏற்கனவே பகல்காமிற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்று அறிவிக்கப்பட்ட நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு உள்ளாக சென்று நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை மூலமாக பயங்கரவாதிகளுடைய இருப்பிடங்களை துளைத்தெடுத்தது. சில அதிமுக்கியமான பயங்கரவாதிகளை கொன்று ஒழித்திருந்தது. அந்த நடவடிக்கையின் மூலமாக இந்திய ராணுவம் சிந்தூருக்கு மாற்றாக மற்றொரு நடவடிக்கையும் நாம் மேற்கொண்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் மகாதேவ் என்று பெயரிடப்பட்டிருந்த இந்த நடவடிக்கையின் மூலமாக பகல்காமில் தாக்குதலில் ஈடுபட்ட ரெண்டு தீவிரவாதிகளும் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ஒருவனும் என்று மூன்று பேரை பழி தீர்த்திருக்கின்றது இந்திய ராணுவத்தின் சிறப்பு படைப்பிரிவு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.